ஓம் ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத்தேன தியக்தேன புஞ்சீதா மா கிருதஹ கஸ்ய ஸ்வித்தனம் ஸ்வாஹா. சில மந்திரங்கள் வந்து வேதத்தில் காயத்ரி மந்திரம், இந்த மந்திரம், இதுக்கு அடுத்து சொல்ல போகிற மந்திரம், சில மந்திரங்களை வந்து எப்படி தினசரி நம்ம மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்றோமோ, எப்போல்லாம் தாகம் எடுக்கிறதோ தண்ணி குடிக்கிறோமோ, அந்த மாதிரி சில மந்திரங்களை வந்து எப்பொழுதுமே நம்மளுடைய மனசில் வச்சுக்கணும். அதில் ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம், ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம். இறைவன் பற்றி சொல்லும்பொழுது மகரிஷி தனந்தர் எழுதுறாரு, எந்த மனிதன் எல்லா இடத்திலும் அந்த இறைவன் இருக்கிறார், சர் சர்வ வியாபகனாக பரிபூர்ணமாக எல்லா இடத்திலும் நிறைந்து நீக்கமர நிறைந்து இருக்கிறாருங்கிற விஷயத்தை தெரிஞ்சுட்டானோ அந்த மனிதன் வந்து அந்த இறைவனை பார்த்து நடுங்குவார், பயப்படுவார். அந்த இறைவன் என்னை பார்த்துட்டே இருக்கான், அந்த இறைவனுடைய பார்வையிலிருந்து நான் ஒரு க்ஷணம் கூட தப்ப முடியாது அப்படிங்கிற விஷயத்தை எந்த மனிதன் உணர்ந்து விட்டானோ அந்த மனிதன் அநியாயம் அநியாயமாக எந்த ஒரு ஆச்சரணத்தையும் செய்ய மாட்டான். மற்றவனுடைய பொருட்கள், மற்றவனுடைய பணம் செல்வத்து மேலே அவனுக்கு ஆசை வராது. இது எனக்கு கிடைக்கணும், இந்த பொருள் என்கிட்ட இல்லை அவன்கிட்ட இருக்குது, அந்த பொருள் என்கிட்ட வரணும் அப்படிங்கிற அந்த மனுஷன்ட்ட மற்றவன்கிட்ட இருக்கிற திரவியத்தை நம்ம எடுத்துக்கணும்னு அநியாய ஆச்சரணம் பண்ண மாட்டான். ஏன்னா இறைவன் வந்து என்னுடைய அந்தர்யாமி, இறைவன் என்னுடைய மனசில் இருக்கிற விருத்தி, சித்த விருத்தியை கூட அறிபவன். ஸோ நான் வந்து இந்த மாதிரி தப்பாக நினச்சா கூட இறைவன் என்ன சும்மா விட மாட்டான் அப்படிங்கிற விஷயத்தை எந்த மனிதன் தெரிந்து கொண்டு விட்டானோ அந்த மனிதன் தவறு செய்ய மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த மனிதன் தவறு செய்கிறானோ அந்த மனிதனுக்கு இறைவன் மேலே நம்பிக்கை இல்லை, முதல்ல இறைவன் மேலே பயம் இல்லை. ஏனென்றால் இறைவனுடைய ஸ்வரூபத்தை அவன் அறிவதில்லை. ஸோ நம்ம எல்லாருமே தப்பு செய்கிறோம், தினசரி தப்பு செய்கிறோம், சண்டை போடுறோம், தீய பழக்கங்கள் செய்கிறோம், காமத்தில் ஈடுபடுறோம், குரோதத்தில் ஈடுபடுறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம இன்னும் இறைவனை நம்பவில்லை, இன்னும் இறைவனுடைய ஸ்வரூபத்தை நாம் புரிந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்புறம் வந்து அந்த மனிதன் என்ன என்ன மாதிரி மாறிடுவார்? எந்த மனிதன் தன்னுடைய அந்தர ஆத்மால இறைவன் இருக்காருங்கிற விஷயத்தை புரிஞ்சுட்டானோ அந்த மனிதன் தர்மாத்மாவாக மாறி விடுவான். இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி பொருந்தும். தர்மாத்மாவாக மாறி இந்த லோகத்தின் சுகத்தையும் பரலோகத்தின், பரலோகம்னா அடுத்து வரக்கூடிய பிறப்பில் சுக சுகத்தையும் அடைந்து அடுத்த பிறவியில் இல்லாட்டி இந்த பிறவியில் மோட்சத்தை அனுபவிப்பார், மோட்ச ஆனந்தத்தை, மோட்ச சுகத்தை அனுபவிப்பார். என்ன ஒரு மந்திரம், கிளாசிக் மந்திரம் பாருங்க. தேன தியக்தேன புஞ்சீதா.
நேற்று நான் இங்கிலீஷ் வீடியோவில் சொல்லியிருந்தேன், சாமவேத மந்திரம் சொல்லும்பொழுது யூஸ் பண்ணணும், மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. நம்மளுடைய சரீரத்தை நம்ம பிரயோஜனம் பண்ண உபயோகிக்கணும், அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. சரீரம் எதற்காக கொடுக்கப்பட்டதோ அதை தவிர வேறு எல்லா விஷயத்துக்கும் நம்ம இந்த சரீரத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இது மிஸ்யூஸு. தேனு தியக்தேன புஞ்சிதானா, உனக்கு கொடுக்கப்பட்ட சரீரத்தை, உனக்கு கொடுக்கப்பட்ட தனத்தை, உனக்கு கொடுக்கப்பட்ட மனதை இறைவனின் தர்மத்தில் உபயோகம் படுத்து, அதர்மத்தில் மற்றவனுடைய பொருளை திருடுறதுக்காக அதர்ம ஆச்சரணம் பண்ணாத. அப்படி பண்ணேன்னா இறைவன் ஒன்றும் சும்மா விட மாட்டார் இப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இறைவன் மேலே நமக்கு பயம் ஏற்பட வேண்டும். இறைவன் மேலே நமக்கு பயம், நம்பிக்கை ரெண்டும் ஒன்று தான் இறைவனுடைய கான்செப்டில். இறைவன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, இறைவன் இருக்காரு, அதனால நான் தப்பு செய்ய மாட்டேன், தப்பை யோசிக்க கூட மாட்டேன், ஏன்னா இறைவன் இருக்காரு. இது பேர் தான் இறைவன் மேலே பயம், இறைவன் மேலே நம்பிக்கை. ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம். அடுத்த மந்திரம் பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பர் மந்திரம். ஓம் குருவன்னேவேஹ கர்மாணி ஜிஜி விஷேச்சதங் சமாஹ ஏவம் த்வயி நான்யதே தோ அஸ்தி ந கர்ம லிப்யதே நரே ஸ்வாஹா. இது வந்து மகரிஷி தயானந்தர் வந்து, என்னுடைய அனுபவம் என்னன்னா, மகரிஷி தயானந்தர் வந்து கண்ணை மூடிட்டு சமாதியில் உட்காந்து எழுதின மந்திரம் இது அப்படிங்கிற நிறைய மந்திரங்கள் எழுதியிருக்காரு. அதில் ஒரு மந்திரம் இது. இறைவன் என்ன சொல்றாரு இந்த மந்திரத்தில், மகரிஷி பாவார்த்தத்தில் எழுதுறாரு, மனுஷ்ய ஆலசியக்கோ சோடுதே, சோம்பேறித்தனத்தை விட்டு விட்டு மனிதன் என்ன பண்ணும், இறைவனை, இறைவன் என்னை எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கார். போன மந்திரத்தில் வந்த விஷயம்தான், இறைவன் என்னை எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கார் அப்படிங்கிற ஞானத்தை தெரிந்து கொண்டு அந்த இறைவன் என்ன செய்ய சொல்றானோ அந்த செய்ய வேண்டிய தர்மத்தை, செய்ய வேண்டிய கர்மத்தை, அந்த இறைவனுடைய ஆணையை ஏற்றுக்கொண்டு மனதாலும் ஆத்மாவிலும் அந்த இறைவனின் ஆண ஆண ஆணையை ஏற்றுக்கொண்டு சோம்பேறித்தனத்தை விட்டு சுப கர்மங்களை சுப கர்மங்கள் செய்து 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 கொண்டு அசுப கர்மங்களை தியாகித்து விட்டு பிரம்மச்சாரியத்தின் மூலமாக, பிரம்மச்சாரிய கே சேவனேசே, பிரம்மச்சாரிய சேவன்னா வந்து பிரம்மச்சாரியத்தை வந்து கடைபிடித்து சுப கர்மங்களை செய்து கொண்டு அசுப கர்மங்களை தியாகம் செய்து கொண்டு பிரம்மச்சாரியத்தை கடைபிடித்து வித்யா வித்யா மற்றும் வித்யானா வந்து வேத ஞானம், அச்சி வித்யா ஆர் அச்சி சிக்ஷான்னு எழுதியிருக்காரு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா வேதத்தை வேதத்தையும் நல்ல ஆச்சாரியரின் போதனைகளும், ஆச்சாரியன் நமக்கு என்ன போதனை சொல்லித்தராரோ, அச்சி சிக்ஷானா வந்து நம்ம ஆச்சாரியர்கிட்ட நம்ம போய் வேதம் கேட்குறோம், ஒரு ஞானிகிட்ட போய் அவருடைய ஞானத்தை கேட்குறோம், அது வந்து போதனை. ஸோ உங்ககிட்ட நீ பிரம்மச்சாரியம் சக்தி, நீ பிரம்மச்சாரியாக இருந்தால் ஆச்சாரியர் என்ன சொல்கிறாரோ அது உன் மனசில் ஏறும். அப்படி உங்ககிட்ட பிரம்மச்சாரியம் இல்லைன்னா நீ எவ்வளோதான் வேத மந்திரம் படித்தாலும், எவ்வளோதான் யாகம் செஞ்சாலும், எவ்வளோதான் குருநாதர்கிட்ட போனாலும், எவ்வளோதான் ஞானிகள் தபஸ்விகள்கிட்ட போனாலும் அவர்கள் சொல்வது உனக்கு புரியாது. அதுக்கப்புறம் உபஸ்த இந்திரியத்தை, உபஸ்த இந்திரியம் ரொம்ப முக்கியம் பாருங்க. பிரம்மச்சாரியத்தை எப்படி நீ கடைபிடிப்ப? உன்னுடைய உபஸ்த இந்திரியங்களை கட்டுப்படுத்துவதன் மூலமாக. உபஸ்த இந்திரியம்னா எந்த இந்திரியத்தின் மூலமாக சிறுநீர் மூத்திரம் வெளில போகிறதோ அந்த இந்திரியத்துக்கு பேர் உபஸ்த இந்திரியம். அந்த உபஸ்த இந்திரியத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக நீ பிரம்மச்சாரியத்தை காத்து உன்னுடைய பராக்கிரமம், பராக்கிரமம்னா அதி பலத்தை பெறுவாய். பிரம்மச்சாரியத்தின் மூலமாக நீ எவ்வளோ ஒல்லியாக இருந்த, நீ ரொம்ப ஒல்லியாக இருந்தாலும் சரி, நம்ம குண்டா இருக்கோம் ஒல்லியாக இருக்கோம், அதெல்லாம் பலம் வந்து ஒல்லியாக இருக்கிறது குண்டா இல்லை இல்லை, பலம் வந்து பிரம்மச்சாரியத்தில் இருக்கு. இறைவன் சொல்றாரு, உபஸ்த இந்திரியங்களை கட்டுப்படுத்துவதன் மூலமாக உன்னுடைய பலம் உன்னுடைய பராக்கிரமம் வளர்ந்து நீ அல்ப ஆயுவில் மிருத்யுவை வென்று விடுவாய். அல்ப ஆயுவில் மரணம் அடைய மாட்டாய். அல்ப ஆயு மிருத்யுனா என்ன அர்த்தம்னா ஐம்பது வயசுல சாவறது, முப்பது வயசுல சாவறது, எழுபது வயசுல சாவறது, எண்பது வயசுல சாவறது அல்ப மிருத்யு. எண்பது வயசுல சாவறதும் அல்ப மிருத்யு தான். பாருங்க, இன்னைக்கு நம்ம எண்பது வயசு வரைக்கும் யாராவது வாழ்ந்தாலே நம்ம சொல்லுவோம், ஓ எங்கள் வீட்டில் தாத்தா இருக்காரு, அவருக்கு வயசு எண்பது ஆயிடுத்துன்னு. ஆனால் அல்ப மிருத்யுனா நூறு வயசுக்கு கம்மியான ஆயுட்கள் ஆயுட்காலத்தில் நம்ம செத்தோம்னா அது அல்ப மிருத்யு. அதுலேயும் ஜாஸ்தி அல்ப மிருத்யு முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசுல சாவறது. ஸோ பிரம்மச்சாரியத்தை கடைபிடித்து உபஸ்த இந்திரியங்களை நாம் கட்டுப்படுத்தினோமா ஆனால் நம்மளுடைய அல்ப மிருத்யு ஓடிவிடும். நம்ம சீக்கிரமாக சாக மாட்டோம், நோய்வாய்ப்பட்டு சீக்கிரமாக சாக மாட்டோம். நல்லா நினைவு வச்சுக்கோங்க, அல்ப மிருத்யுவை வென்று விடுவாய். அதே மாதிரி உண்ற உண்கின்ற உணவுல வந்து யுக்து ஆஹார் விஹார், எந்த நேரத்தில் சாப்பிடணுமோ, எந்த ரித்துக்கு ஏற்ற மாதிரி, சீசனுக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு சாப்பிடணும். அதே மாதிரி பசிக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு சாப்பிடணும். அப்படி பிரம்மச்சாரியத்தையும் சரி உபஸ்தேந்திரியத்தையும் சரி கண்ட்ரோல் பண்ணினேன்னா அல்ப மிருத்யுலேருந்து நீ வென்று விடுவாய். அதே மாதிரி ஒழுங்கான உணவு ஆகாரத்தை சாப்பிடு, கரெக்டான டைமுக்கு போஜனம் பண்ணால் நூறு வருஷத்திற்கான ஆயு மினிமம் குறைஞ்சபட்சம் நூறு வருஷத்துக்கான ஆயுவை நான் உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். ஸோ அதில் இறைவன் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு நூறு வயசு சப்போஸ் ஆயுட்காலம் இருந்தால் நீ வந்து உன்னுடைய சுப கர்மங்களில் ஜாஸ்தி ஃபோக்கஸ் பண்ணி அசுப கர்மங்களை தியாகம் செய்யலாம். எவ்வளோக்கு எவ்வளோ ஜேசே ஜேசே மனுஷ எவ்வளோக்கு எவ்வளோ சுப கர்மங்கள் செய்கிறாயோ அவ்வளோக்கு அவ்வளோ பாவ கர்மத்தை நீ நிவர்த்தி செய்து விடுவாய். உன்னுடைய புத்தியிலேருந்து பாவ கர்மம் மெல்ல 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 விலகி விலகிவிடும். எவ்வளோ சுபகர்மம் செய்கிற செய்கிறையோ அவ்வளோ அசுப கர்மங்கள் விலகிவிடும் உன்னுடைய புத்தியிலிருந்து. உன்னுடைய புத்தியில் அசுப அசுப திங்கிங்கே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து வித்யா சுஷீல்தா, வித்யானா நம்மளுடைய ஞானம் வளரும், நம்மளுடைய சௌபாகியம் வளரும், நம்மளுடைய அவஸ்தானா நம்மளுடைய சித்தி வளரும், நம்மளுடைய தவம் வளரும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ இந்த ஒரு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ நுழைஞ்சிருக்கோம். இப்போ நம்ம பிரம்மச்சாரியம் பண்ணுறதுக்கு நம்ம சங்கல்பம் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி எந்த ஸ்டேஜில் நீங்கள் இருக்கீங்களோ அடுத்த வருஷம் சேம் டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரியில் உங்களுடைய மனசுடைய அந்த கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசுடைய தைரியம், அதில் இருக்கிற பலம், அதில் இருக்கிற பராக்கிரமம் எல்லாமே வளர்ந்துருக்கும். நீங்களே அதை அனலைஸ் பண்ணலாம். ஒரு வருஷம் முன்னாடி நான் எப்படி இருந்தேன், இன்றைக்கி எப்படி இருக்கேன், எதற்கு எதனால் காரணம் இந்த மாதிரி நான் வளர்ந்துருக்கேன்? ஏன்னா நான் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தேன், இறைவனை சர்வவியாபி என்று மனதால் நான் நினைத்து அந்த இறைவன் வேதத்தில் என்ன செய்ய சொல்கிறாரோ அதை மட்டுமே நான் செய்தேன். ஒழுங்கான போஜனம் சாப்பிட்டேன், பலத்தை அடைந்தேன், பராக்கிரமத்தை அடைந்தேன், ஆச்சாரியரின் போதனைகளை கேட்டேன். அதனால் என்னுடைய ஆயுட்காலமும் வளர்ந்தது, என்னுடைய மன நிலைமையும் வளர்ந்தது, மனத்தில் இருக்கிற மனசில் இருக்கிற அந்த அவித்யா அக்ஞானமும் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் உணர்வீங்க. இதான் இந்த மந்திரத்தில் இருக்கிற தாத்பரியம். இது வந்து இன்னும் நிறையா சொல்லலாம் இந்த மந்திரத்தை பற்றி. அருமையான மந்திரம். நான் தினசரி இந்த மந்திரத்தை எப்பெல்லாம் என்னுடைய மனசு சஞ்சலம் படுறதோ இந்த மந்திரத்தை நான் வச்சுப்பேன். அந்த உபஸ்தி இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த உபஸ்தி இந்திரியத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா நம்ம பிரம்மச்சாரியத்தின் சக்தியை நாம் அடைந்து விடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான போதனை, இறைவனுடைய டைரக்ட் போதனை. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. குருவன்னேவேக கர்மாணி. ஸோ இந்த மாதிரி நம்ம கர்மத்தை செய்ய வேண்டும், பாவ கர்மத்தை தியாகிக்க வேண்டும்.
ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात् स्वाहा। ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात् स्वाहा। ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात् स्वाहा। ॐ सर्वं वै पूर्णं स्वाहा। ॐ सर्वं वै पूर्णं स्वाहा। ॐ सर्वं वै पूर्णं स्वाहा। बोलो सच्चिदानंद गण भगवान की जय। बोल मेरे सत्य श्री योगेश्वर महाराज की जय। बोल मेरे श्री सद्गुरु महाराज की जय। எல்லாருக்கும் நன்றி, நமஸ்காரம். ஓம்.